செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தருமபுரி மாவட்டத்தில் முன்னாள் ராணுவ வீரர்கள் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் விழிப்புணர்வு பேரணி, குடிமைப்பணி தேர்வில் தமிழகத்தில் முதலிடம் பிடித்த மாணவர் சிவச்சந்திரன் அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தருமபுரி மாவட்டம் தகட்டூரில் முன்னாள் ராணுவ வீரர்கள் சார்பாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் வீர வணக்கம் செலுத்தி அமைதி ஊர்வல நிகழ்ச்சி நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற கர்னல் சேரன் செங்குட்டுவன் தெரிவிக்கையில்,
நான் Colonel Cheran Senguttuvan, 32 years army சர்வீஸ்க்கு அப்புறமா ரிட்டையர் ஆகிட்டு வந்திருக்கேன். ஆபரேஷன் சிந்தூர் நாம் அனைவரும் அறிவோம். பெஹல்காம் அட்டாக்கில் 26 உயிர்களை நாம் பறி கொடுத்தோம். ஸோ ஒரு பழமொழி இருக்கு, did for date. So அந்த முறையில் நமது இந்திய இராணுவம் பிரைம் மினிஸ்டர் தலைமையில் அவருடைய சரியான டைரக்ஷனில் ஆபரேஷன் சிந்தூர் என்றது 7 மே விடியற் காலையில் around 1:30 AM we attacked Pakistan to punish them. நமக்கு யாரேனும் கொடூரமான முறையில் செய்யும் பொழுது நாம் அதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. We have to retaliate. நமது இந்திய இராணுவம், army, air force and navy இன்றைய அளவில் மிகவும் சுப்பீரியாரிட்டி லெவல் என்று சொல்வார்கள், அந்த லெவலில் இருக்குது. So we have achieved our aim and we have taught a lesson to the Pakistan forces. அதன் பொருட்டு இன்று முன்னாள் இராணுவத்தின் மூலமாக நாம் ஒரு பேரணி நடத்தினோம். அனைவரும் கலந்து கொண்டார்கள். இது ஒரு விழிப்புணர்ச்சி பேரணியாக நாங்கள் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இதை ஆரம்பித்தோம், செய்தோம். ஜெய் ஹிந்த்.
சமீபத்தில் வெளியிடப்பட்ட குடிமைப்பணி தேர்வு முடிவுகளில் அகில இந்திய அளவில் 23வது இடமும் தமிழகத்தில் முதலிடமும் பிடித்த மாணவர் சிவச்சந்திரன் அளித்த பேட்டி.
என் பேர் சிவச்சந்திரன். ரீசெண்டாக நடந்த சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் 2024ல ஆல் இண்டியா ரேங்க் 23 வாங்கியிருக்கேன். நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன். பட் ஆனால் என்னோட பூர்வீகம் எல்லாம் வந்துட்டு தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடசமுத்திரம் கிராமம் தான். இந்த சக்ஸஸ் வந்து எனக்கு ஃபிஃப்த் அட்டம்ப்ட்ல கிடைச்சிருக்கு. இந்த சக்ஸஸ் வந்துட்டு என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது, என்னை சுற்றி உள்ளவங்க வந்துட்டு எனக்காக கொடுத்த உழைப்பு மற்றும் உதவினால தான் வந்துட்டு என்னால் இந்த சக்ஸஸ் அடைய முடிஞ்சது. இந்த ப்ரிப்பரேஷன் ஜேர்னி 5 ஆண்டு காலமாக இருந்தது. இப்போ இதில் வந்துட்டு என்னோட பேரண்ட்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு நான் செஞ்ச உழைப்பை விட அவங்க இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து. உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு நிறைய நோட்ஸ் எடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட அப்பா அம்மா என்னைக்குமே வந்துட்டு அவங்களோட கஷ்டத்தை என்கிட்ட கொண்டு வந்தது கிடையாது. அப்புறம் இந்த 5 இயர்ஸும் வந்துட்டு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பயும் சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. என்னடா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் ஆகாம போதே, செகண்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் ஆகாம போதே அப்படிங்கிறது நான் மனம் தளர்ந்தாலும் கூட அவங்க தளராம வந்துட்டு இந்த அட்டம்ப்ட் இல்லைன்னா என்ன, அடுத்த அட்டம் பண்ணிடலாம், நமக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு அட்டம்ப்ட்ல டெஃபினட்டா சக்சஸ் வரும், சக்சஸ் வந்தா நீ சொசைட்டிக்கு நல்லது பண்ணலாம் அப்படிங்கிற என்கரேஜ்மெண்ட், பாசிட்டிவ் என்கரேஜ்மெண்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள்னால மட்டும்தான் வந்துட்டு என்னால் இவ்வளோ நாள் இந்த எக்ஸாமுக்கு வந்துட்டு என்னோட தோல்விகளையும் பொருட்படுத்தாம என்னால் கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்க முடிஞ்சது. ஸோ இப்போ வந்துட்டு நிறைய பெர்முடேஷன் காம்பினேஷன் ஒர்க்காக இருக்கு, என்னால் சக்சீட் பண்ண முடிஞ்சது. இந்த ஜங்ஷன்ல நான் இப்போ புதுசாக இந்த ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்க விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா வந்துட்டு இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி உங்களோட கரியரை பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த எக்ஸாம் டெஃபினட்டாக பாஸ் பண்ணலாம், பட் ஆனால் கொஞ்சம் அன்சர்டனிட்டி இன்வால்வ்டாக இருக்கும். ஸோ அதனால எப்பயுமே பிளான் பிங்கிற ஒரு விஷயம் ரெடியாக வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு சிஏ படிச்சிருக்கேன். ஒரு சில காலம் வந்துட்டு இப்போ தேர்ட் அட்டம் ஃபோர்த் அட்டம்ப்ட்லாம் கிளியர் ஆகாம போகும்போது நமக்கு சிவில் சர்வீஸ் கிடைக்காம போனால் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இல்லாம இருந்தது. காரணம் என்னன்னா எனக்கு சிஏ அப்படிங்கிற ஒரு படிப்பு இருந்தனால. அதே மாதிரி நீங்களும் படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல படிப்பு எம்பிபிஎஸ்ஓ சிஏஓ லாவோ இதெல்லாம் படிச்சுட்டு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆடட் ப்ரெஷருங்கிறது இருக்காது. அதாவது சிவில் சர்வீஸ் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்காது. அப்புறம் சொசைட்டல் ப்ரெஷரும் பெருசா வந்துட்டு உங்களுக்கு இருக்காது. செகண்ட்லி வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கன்சிஸ்டன்சி அப்புறம் பர்சீவரன்ஸ் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எக்ஸாம் வந்து ஒரு மேரத்தான் மாதிரி. ஒரு அட்டம்ப்ட் வந்து ஒரு சைக்கிளே வந்து ஒரு வருஷம் போகும், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இன்டர்வியூ அப்படிங்கிறது. ஸோ அதனால வந்துட்டு நீங்க ரொம்ப காலம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயம் வந்துட்டு மனம் தளராம படிக்கணும். ஏன்னா ஒரு பாயிண்ட் இன் டைமுக்கு மேல வந்துட்டு நம்ம இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமோ, சரியான பாதையில் தான் போறோமோ அப்படிங்கிற கேள்வி, சந்தேகம் இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம படிச்சாதான் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதனால அந்த கன்சிஸ்டன்சி இருந்துகிட்டே இருக்கணும். மூணாவது வந்துட்டு படிப்பு மட்டும் பத்தாது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்துட்டு உங்களுக்கு பயிற்சியும் தேவை. பயிற்சிக்காக வந்துட்டு நிறைய மார்க் டெஸ்ட் எல்லாம் எழுதி எழுதி பாருங்க. அந்த மார்க் டெஸ்ட் நீங்க எழுதி பார்த்தாதான் வந்துட்டு நீங்க நல்ல கரெக்டான பாதையில இருக்கீங்களா, உங்களோட பொசிஷன் எப்படி, நீங்க என்ன இன்னும் உங்களோட ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஒரு பாயிண்ட் இன் டைம்ல டெஃபினட்டா சக்சீட் பண்ணுவாங்க. பட் ஆனா வெவ்வேறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் அவங்களோட ப்ரிப்பரேஷன்ல இருப்பாங்க. அதனால அவங்க மேல நிறைய ப்ரெஷர் போடாதீங்க. முடிஞ்ச வரையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு பாசிட்டிவா கைட் பண்ணுங்க. இந்த வருஷம் இல்லாட்டி ஏதாவது ஒரு வருஷத்துல கண்டிப்பா வந்துட்டு அவங்களுக்கு சக்சஸ் வந்தே தீரும்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவியர் அனைவரும் உயர்கல்வி பயில்வதை உறுதிப்படுத்தும் வகையில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் திரு இளம்பகவத் வழங்கும் தகவல்கள்.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் செயல்படும் கல்லூரி கனவு நிகழ்ச்சியில தூத்துக்குடி மாவட்டத்தில் உயர்கல்வி வழிகாட்டிக்கான கட்டுப்பாட்டு அறை தொடங்கியிருக்கிறோம். பெரிதினும் பெரிதுகேள் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பின் கீழே இங்க ஒரு 24க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த கட்டுப்பாட்டு அறையில வந்து பணியாற்றுகிறார்கள். இந்த கட்டுப்பாட்டு அறையினுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா, நம்மகிட்ட வந்து எக்ஸாம் எழுதிருக்கக்கூடிய இந்த வருடம் எழுதியிருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் உயர்கல்விக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அந்த மாணவர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான படிப்புகள் இருக்கின்றன, அதை எந்த மதிப்பெண் எடுத்திருந்தால் என்னென்ன படிப்புகளில் போய் சேர முடியும், அதை எப்படி அப்ளிகேஷன் போடணும், இன்னைக்கு டேட்டுக்கு அப்ளிகேஷன் போடணும் அப்படிங்கிறதான முழுமையான விவரங்களோட இந்த கட்டுப்பாட்டு அறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்தந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்கள், கரியர் கைடன்ஸ் டீச்சர்கிட்ட பேசி அந்த தகவல்களை மாணவர்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் ஒரு 25 பள்ளிகளை வந்து பிரித்து கொடுத்துருக்கோம். 21க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சேர்த்து அந்த ஒவ்வொரு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவரையும் தனித்தனியாக ட்ராக் பண்றதுக்கான ஒரு கட்டுப்பாட்டு அறை தொடங்கப்பட்டிருக்கிறது. நம்மகிட்ட 206 பள்ளிகள் நமது மாவட்டத்தில் இருக்கின்றன. அந்த அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அனைத்து பள்ளிகளும் சேர்த்து 206 பள்ளிகள் இருக்கின்றன. 19,242 மாணவர்கள் தேர்வு எழுதியிருந்தார்கள். அதில் 18,509 மாணவர்கள் வெற்றியடைந்திருந்தார்கள். இவர்கள் அனைவரையும் நாம் இந்த உயர்கல்வி வழிகாட்டி இந்த கட்டுப்பாட்டு அறையின் மூலமாக நாம் வந்து வழிகாட்டப் போகிறோம். அடுத்ததாக இதில் தோல்வியடைந்திருக்கக்கூடிய மாணவர்களையும் சப்ளிமெண்ட் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய எக்ஸாமினேஷனில் எழுத வச்சு அவர்களையும் உயர்கல்விக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய முழு முயற்சியிலையும் இந்த கட்டுப்பாட்டு அறை ஆசிரியர்கள் ஈடுபட போகிறார்கள். இது தவிர கல்லூரி கனவு அப்படிங்கிற நிகழ்ச்சிக்காக ஒரு 1400க்கும் மேற்பட்ட மாணவர்களை வல்னரபிள் செக்ஷன் ஆஃப் மாணவர்கள் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து நமக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அவர்கள் அனைவரையும் உயர்கல்வியில் சேர்வதை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சியிலையும் இந்த கட்டுப்பாட்டு அறை ஆசிரியர்கள் ஈடுபடுவார்கள். ஸோ இந்த அறை வந்து தொடர்ந்து இப்படிலிருந்து ஆரம்பித்து கண்டினியூஸாக செயல்பட்டுட்டே இருக்கும். கல்லூரியினுடைய அட்மிஷன் வந்து முடிகிற பொழுது நம்ம அவர்களுக்கு அது அப்ளிகேஷன் போடுற ஃபர்ஸ்ட் ப்ராசஸில் இருக்கும். அடுத்தது கவுன்சிலிங் ப்ராசஸ், அடுத்தது கல்லூரி அட்மிஷன் போடுற ப்ராசஸ். இந்த மாதிரி எல்லா விதமான ப்ராசஸ்லையும் இந்த கட்டுப்பாட்டு அறை ஆசிரியர்கள் அவர்களுக்கு பெரிய அளவிற்கு கைட் பண்ணுவாங்க. இந்த அறையை தொடர்பு கொள்வதற்கான தொலைபேசி எண்களும் நம்ம அறிவிக்க போகிறோம். ஸோ அந்த தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டோம்னா அவர்களுக்கும் வந்து நேரடியாக அவர்களும் வந்து மாணவர்களுக்கே நேரடியான அறிவுரையை வழங்குவார்கள். பொதுவாக நம் ஆசிரியர்கள் மூலமாக, நம்ம அங்கே இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்கள் மூலமாக ஒவ்வொரு மாணவரையும் ட்ராக் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒரு 30 மாணவருக்கு ஒரு ஆசிரியர் என்ற விதத்தில் ட்ராக் பண்ணுறதுக்கான ஒரு நடைமுறை ஏற்படுத்திருக்கோம். அதனால ஒரு மாணவர் கூட அப்ளிகேஷன் போடாமல் அல்லது அடுத்த நிலையில உயர்கல்விக்கு சேராமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த செயல்பாடுகளை நாம் முன்னெடுக்கிறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ட்ரக்கோமா கண்ணோய் இந்தியாவிலிருந்து முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதாக உலக சுகாதார அமைப்பு சான்றளித்துள்ளது நாட்டிற்கே பெருமிதம் அளிப்பதாக உள்ளது என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையிலான அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் சர்வதேச யோகா தினம் உலக அளவிலான இயக்கமாக உருவெடுத்துள்ளதாக ஆயுஷ் அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளது.
மத்திய கல்வி அமைச்சகம் சார்பில் நடத்தப்படும் கோடைக்கால பயிற்சி முகாம்கள் மூலம் இந்திய மொழிகள் மற்றும் பல்வேறு கலை கலாச்சாரங்களை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில்துறை சார்ந்த தகவல்களை வழங்கும் சாம்பியன்ஸ் இணையதளம் வாயிலாக பெறப்பட்ட கோரிக்கைகளுக்கு 99.29% பதிலளிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.